சிதம்பரம் பள்ளிப்படை வரசக்தி மற்றும் வாராகி அம்மன் கோவிலில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்கள் இங்கு குழுமி இந்த திருவிளக்கு பூஜையை செய்தனர். ஆன்மீகம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு சக்தி அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த கோவிலில் நடந்த திருவிளக்கு பூஜை உணர்த்தியது. இந்த திருவிளக்கு பூஜையை உங்களால் பார்க்க முடியல அப்படின்னு வருத்தம் வேண்டாம். இதோ உங்களுக்கான வீடியோக்கள் பின்னால் வருது பாருங்க.
பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். விதலலாடகம் ஹிரண்யகுண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்ரஜபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரியசசாங்கவன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜனாஸ்ரயம் ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே மூர்த்தயே நமः. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருஷோஜனவதே ஹே சண்டமுண்டார்த்தினி நிஸ்சேஷீகிருதரக்தபீஜதனுதே நித்யே நிசும்பாவஹே சும்பத்வம்சனி சம்ஹராஜு துரிதம் துர்கே நமஸ்தேம்பிகே. துர்கா லக்ஷ்மி சரஸ்வத்யை நமः. இஷ்டதேவதாभ्यो நமः. குலதேவதா பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நம. சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஓம் மங்கள சித்தி விநாயக சுவாமினே நமः. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. பலதாம்பூலம் நிவேதயாமி. ரெண்டு புஷ்பம் எடுத்துங்க. எல்லாரும் இதேதான் நீங்க 108 தடவை சொல்ல போறீங்க. இந்த 108 தடவை சொல்ல சொல்ல அதனுடைய பலன் உங்களுக்கு. மந்திரம் மட்டும் நீங்க சொன்னா போதும். நாமாவளி நான் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சொல்லுங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் விகிருத்யை நமः. வித்யாத்யை நமः. சுரப்யை நமः. பரமாத்மிகாயை நமः.
நமஹ. பத்மாலயாயை நமஹ. பத்மாயை நமஹ. சுஜயே நமஹ. ஸ்வாஹாயை நமஹ. ஸ்வதாயை நமஹ. சுதாயை நமஹ. தன்யாயை நமஹ. ஹிரண்மயை நமஹ. லக்ஷ்மியை நமஹ. நித்யபுஷ்டாயை நமஹ. விபாவர்யை நமஹ. அதித்யை நமஹ. தித்யை நமஹ. தீப்தாயை நமஹ. வசுதாரிண்யை நமஹ. கமலாயை நமஹ. சேர்ந்தாப்புல சொல்லுங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம். இந்த மாதிரி சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும். கமலாயை நமஹ. காந்தாயை நமஹ. காமாயை நமஹ. க்ஷீரோத சம்பவாயை நமஹ. அனுகிரக பிரதாயை நமஹ. புத்தயே நமஹ. அனகாயை நமஹ. ஹரிவல்லபாயை நமஹ. தீப்தாயை நமஹ. லோகசோக விநாசின்யை நமஹ. தர்மநில பத்மஹஸ்தாயை நமஹ. பத்மமுக்யை நமஹ. பத்மசுந்தர்யை நமஹ. பத்மோத்பவாயை நமஹ. பத்ம இந்த அகில உலகமும் உன் ரூபத்தில் உன் அம்சமாக திகழ்கிறது. ஆதலால் நான் பலவித கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு மாறாத நட்பும் குன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுமணி இல்லாத உடலும் சலியாத மனமும் மகளாத மனைவியும் தலை அறிந்து சுகவாணி அருள்வாமி அபிராமியே. சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பான இந்த முறை 5 வெள்ளிக்கிழமையாக வந்திருப்பதாலும் இன்றைய தின வருடமும் ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று சாயங்காலத்தில் இதே தீப பூஜையானது மிகப்பெறும். பக்தர்கள் அனைவரும் தங்கள் மேன்மையான ஒத்துழைப்பை தந்து மென்மேலும் வரசித்தி விநாயகர் பெருமானுடைய அருளையும் வரசக்தி மகாமாரியம்மனுடைய அருளையும் அஷ்டபுஜ மகாமந்திர வாராகியினுடைய அருளையும் பெற்று வாழ்வில் நோயற்ற வாழ்வான் குறைவற்ற செல்வத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டி பிரார்த்திக்கிறோம். இதேபோல் உங்களுடைய மேன்மை